Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு pachchai payiru kuzhambu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கும் சாதத்துக்கும் ரொம்பவே மேட்சிங்கான இந்த pachchai payiru kuzhambu பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் சூடான பிறகு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதோட அளவு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கலந்திங்கன்னா எல்லா பச்சை பயிரும் ஒரே மாதிரியே நிறம் மாறி வரும். இது நல்லா லேசாக வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு நிமிஷம் போல் கைவிடாமல் கலந்துருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், இது லேசாக நிறம் மாறி வந்திருக்கு எல்லா பச்சை பயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நிறம் மாறி வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. இது ஆறின பிறகு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா சுத்தம் பண்ண பிறகு புளிப்புக்காக ரெண்டு தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் உரிச்ச பல் பூண்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த கப்பில் பச்சை பயிறு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை பயிரை மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்த டம்ளர்லேயே நாலு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோன்னா, பச்சை பயிறு வேக வைக்கும்போது குக்கர் விசில் வரும்போது வெளியே தெறிக்காமல் இருக்கும். அதுக்காக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டு அஞ்சு அல்லது ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு இது அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் ஒரு அஞ்சு விசில் போல் வந்திருக்கு. குக்கர் விசில் வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் கொஞ்சம் கூட வெளியே தெறிக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கிடையில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், காரத்துக்காக ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வாசனை வர வரைக்கும் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இது நல்லா ஆறின பிறகு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்து சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் குக்கரில் முழுமையாக ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட அளவுகள் சரியாக இருக்குது. பருப்பும் அழகாக வெந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு மேஷர் இருந்தாலும் நல்லா நசுக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். மண் சட்டியில் கடையும் போது இன்னும் கூட ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இதை மண் சட்டிக்கு மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மைய கடைஞ்சி எடுக்க வேணாம். அங்கங்கே லேசாக பச்சை பயிறு தெரிகிற அளவுக்கு இது ஒரு முக்கால் பங்குக்கு இதை லேசாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை கடைஞ்சி எடுத்தாச்சு. மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பு வேக வச்சு அதே குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்பவே சுவையாக இருக்கும். எண்ணெய் சேர்த்த பிறகு எண்ணெய் சூடான பிறகு வறுத்து அரைச்ச பொடி இதோடு சேர்த்துக்கலாம். மல்லி, சீரகம், காஞ்ச மிளகாவை நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், அதை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பச்சை பயிறு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், ஒரு பத்து நிமிஷத்தில் பச்சை பயிர் கடையில் ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசையோடு சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் த சப்பாத்தியோடவும் இது சேர்த்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.